தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினொன்று, இறை வசனங்கள் இரண்டு முதல் பதினொன்று முடிய. அக்காலத்தில் யோவான் சிறையிலிருந்தபோது மெசியாவின் செயல்களைப் பற்றி கேள்வியுற்று தம் சீடர்களை அவரிடம் அனுப்பினார். அவர்கள் மூலமாக, வரவிருப்பவர் நீர் தாமா? அல்லது வேறு ஒருவரை எதிர்பார்க்க வேண்டுமா என்று கேட்டார். அதற்கு இயேசு மறுமொழியாக, நீங்கள் கேட்பவற்றையும் காண்பவற்றையும் யோவானிடம் போய் அறிவியுங்கள். பார்வையற்றோர் பார்வை பெறுகின்றனர், கால் ஊனமுற்றோர் நடக்கின்றனர், தொழுநோயாளர் நலமடைகின்றனர், காது கேளாதோர் கேட்கின்றனர், இறந்தோர் உயிர்பெற்று எழுகின்றனர், ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கப்படுகிறது. என்னை தயக்கமின்றி ஏற்றுக்கொள்வோர் பேறுபெற்றோர் என்றார். அவர்கள் திரும்பிச் சென்றபோது இயேசு மக்கள் கூட்டத்திடம் யோவானைப்பற்றிப் பேசத் தொடங்கினார். நீங்கள் எதைப் பார்க்க பாலைநிலத்திற்குப் போனீர்கள்? காற்றினால் அசையும் நாணலையா? இல்லையேல் யாரைப் பார்க்கப் போனீர்கள்? மெல்லிய ஆடையணிந்த ஒரு மனிதரையா? இதோ, மெல்லிய ஆடையணிந்தோர் அரச மாளிகையில் இருக்கின்றனர். பின்னர் யாரைத்தான் பார்க்கப் போனீர்கள்? இறைவாக்கினரையா? ஆம், இறைவாக்கினரை விட மேலானவரையே என நான் உங்களுக்குச் சொல்கிறேன். இதோ, நான் என் தூதனை உமக்கு முன் அனுப்புகிறேன். அவர் உமக்கு முன் உமது வழியை ஆயத்தம் செய்வார் என்று இவரைப்பற்றித்தான் மறைநூலில் எழுதியுள்ளது. மனிதராய்ப் பிறந்தவர்களுள் திருமுழுக்கு யோவானை விட பெரியவர் எவரும் தோன்றியதில்லை. ஆயினும் விண்ணரசில் மிகச் சிறியவரும் அவரினும் பெரியவரே என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று திருவருகை காலம் மூன்றாம் வாரம் டிசம்பர் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் உண்மையாவே அவர்தானா அப்படின்னு யோவான் என்ன சொல்றாரு, சீடர்கள்ட்ட கேள்வி கேட்டு அனுப்பிவிடுறாரு. அதுக்கு சீடர்கள்ட்ட ஏசப்பா என்ன சொல்றாரு பாருங்க, அவர் பண்ணதெல்லாம் சொல்றாரு. ஸோ இதெல்லாம் நம்ம கேட்டு கண்டிப்பாக என்ன தான் பண்ணி ஆகணும், ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். ஏன்னா அப்படி ஏற்றுக்கொண்டோம்னா நம்ம பேறு பெற்றவர்கள். ஓகேங்களா? ஆனால் நம்மள இன்னும் நிறையா பேர் ஏசப்பா நம்ம வாழ்க்கையிலேயே நிறையா அற்புதங்கள் செஞ்சோம் ஏற்றுக்கிறது கிடையாது. திடீர்னு ஏதாவது லைட்டாக ஒரு கஷ்டம் வந்தால் போதும், உடனே ஐயோ ஏசப்பா இப்படி பண்ணுறாரு, அப்போ கடவுளே இல்லை அப்படின்றது கிடையாது. நாமளும் ஏசப்பாவை ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னா அவர் நம்ம வாழ்க்கையில் பல பல அற்புதங்களை செய்வார். சரிங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.